ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்கிறது: எகிப்து தேசத்திலிருந்து நீ நடத்தி கொண்டு வந்த உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு ஏழு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, மோசே என்கிற தேவ மனிதனை கொண்டு தேவன் தன்னுடைய பிள்ளைகளை, அதாவது அவர் தெரிந்து கொண்ட பிள்ளைகளை கானான் தேசத்திற்கு கொண்டு போகும்படியாக அழைத்து வந்தார். ஆபிரகாம், யாக்கோபு இவர்களுடைய பிள்ளைகளை ஆண்டவர் கானான் தேசம் என்கிற அந்த ஆசீர்வாதமான வாக்குத்தத்த தேசத்திற்கு கொண்டு போனார். அப்போ இந்த இஸ்ரவேல் மக்கள் யார்? அவங்க யார் அப்படின்னா ஆண்டவருடைய பிள்ளைகள். அவர் சொல்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்ட, நான் பேர் வச்சு கூப்பிட்ட, இப்படி நிறைய இடங்களில் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் எல்லாருமே என்னுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஆண்டவரும் நாமும் அவருடைய புத்திர சுவிகாரத்தில் நம்ம இருக்கிறோம் என்பதை ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார். அப்போ இவ்வளோ நாள் இந்த இஸ்ரவேல் மக்களை யார் கொண்டு வந்தது, இது யாருடைய திட்டம், இது யாருடைய சித்தம் அப்படின்னு பார்க்கும்போது ஆண்டவர். ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படியாய் கர்த்தர் மோசேயை தெரிந்து கொண்டார். அப்போ அவர் இந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கொடுக்குறன்னார். இப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, இது என் ஜனம் இல்லை, உன் ஜனம் என்று சொல்கிறார். உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுவரை தேவன் சொன்ன என் ஜனம், என் மகன், எங்கள் பிள்ளை, என் பிள்ளைன்னு சொன்னவர் இப்போ சொல்கிறாரு என் பிள்ளை இல்லை, உன் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு உன் ஜனம் என்று சொல்கிறார். ஏன் அப்படின்னா அவர்களுக்கும் தேவனுக்கும் ஒரு பிளவு ஏற்பட்டது. அதுக்கு காரணம் அவர்கள் செய்த விக்கிரக ஆராதனை. ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆண்டவரோடு கூட அந்த புத்திர சுவிகார அந்த உறவுல, மகன் தகப்பன் என்கிற அப்பா பிதாவை என்று அழைக்கிற அந்த உறவுல நம்ம இருக்கிறோமா? இல்லை என்றால் நாம் அந்த உறவிலிருந்து விலகி இருக்கிறோமா? ஒருவேளை நீங்கள் உறவிலிருந்து விலகி இருக்கிறீங்கன்னா அதுக்கு காரணம் நீங்கள் ஆண்டவரோடு கூட இல்லை, ஆண்டவரை விட்டுட்டு வேற ஒரு காரியத்தோடு கூட நீங்கள் உறவு வைத்து கொண்டு இருக்கிறீங்க. உங்களுடைய உறவு தேவன் மேலே அல்ல, உங்களுடைய அன்பு தேவன் மேலே அல்ல. நீங்கள் எதையுமே கர்த்தரை சார்ந்தில்லாதபடிக்கு மற்ற காரியங்களை சார்ந்து இருக்கிறதுனால தான் ஆண்டவர் ஒருவேளை உங்களை கைவிட்டு இருக்கலாம். இன்றைக்கி ஒருவேளை அந்த நிலையில் இருந்தால் நம்ம கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறேங்க நல்ல தகப்பனே, என் ஜனம், என் ஜனம், என் ஜனம், நான் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் என்று எங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்பா. நிறைய நேரங்களில் நாங்கள் அந்த நிலையில் நிலைத்தில்லாதபடிக்கு ஆண்டவரே நீங்கள் மோசே சொல்கிற உன் ஜனங்கள் என்று சொல்கிறீங்க அப்பா. அப்போ எங்களை நீங்கள் தேர்ட் பர்சனாக நீங்கள் எங்களை மாற்றுறீங்க. எங்களை எங்களை நேசிக்காமல் எங்களை விட்டுவிட நீங்கள் நினைக்கிறீங்க. காரணம் நாங்கள் செய்கின்ற பாவங்கள். ஆண்டவரே, இப்படிப்பட்ட விக்கிரக ஆராதனை பாவங்கள், உமக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து ஆண்டவரே இந்த புத்திர சுவிகாரத்திலிருந்து அப்பா மகன் என்கிற உறவிலிருந்து நாங்கள் விலகியிருப்போம். உம்முடைய மகன்கள் என்ற உறவிலிருந்து விலகியிருப்போமானால் எங்களை மீண்டும் சேர்த்து கொண்டு உம்முடைய ராஜ்யத்தில் எங்களை ஆசீர்வதிக்கும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.